Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மலையாள படம். படத்தோட நேம் Malaikottai Vaaliban. இது ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அப்புறம் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, என்னோட வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்க old is gold, suggested movies, short reviews, movie reviews, cinema informations, ஒரு பார்வை, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரிங்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி ஒரு இமேஜினேஷனான வேர்ல்டில் நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு முன்னாடி டைமில் ஒரு இமேஜினேஷனான வேர்ல்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். அதோட ஸ்டோரி என்னன்னா, மோகன்லால் பேர் தான் Malaikottai Vaaliban. அவரை யாராலையும் தோக்கடிக்க முடியாத ஒரு ஃபைட் டெக்னிக் தெரிஞ்ச ஃபைட்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அவர் கூட ரெண்டு பேரை கூட்டிட்டு மாட்டு வண்டியில ஒரு ஒரு ஊராக போறாரு. போறப்ப ஒரு பையன் தப்படிச்சுக்கிட்டே போறான். அவன் மோகன்லாலோட பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டே போறான். இதனால அந்த ஏரியால இருக்க ஃபைட்டர்ஸ்லாம் வந்து அவர்கிட்ட சண்டை போட சொல்லி வராங்க. ஒரு ஒரு ஆளா தோக்கடிச்சுட்டே போறாரு. இதுல ஒரு ஊர்ல தோக்கடிக்கிறப்ப அங்க ஒரு எதிரியை சம்பாதிக்கிறாரு. அவன் ஒரு சைக்கோ வில்லன் மாதிரி இருக்கான். அந்த வில்லன் தொடர்ந்து மோகன்லாலை பின்தொடர்ந்துட்டு வரான் பழி வாங்குறதுக்காக. இதுக்கப்புறம் மோகன்லால் லைஃப்ல நடக்கிற விஷயங்கள் என்னென்ன, எதுக்கு இந்த மூணு பேரும் ஒவ்வொரு ஊரா போய் ஃபைட் பண்ணிட்டு வராங்க, எங்க ஆரம்பிக்கிற கதை எங்க போய் முடியுது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Malaikottai Vaaliban. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்னு நான் சொல்ல விரும்புறது படத்துல நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். யூஸ்வலாக மலையாள படங்கள்ல நம்ம இது சொல்லவே தேவையில்லை, ஏன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பொழுதுமே அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த படமும். இந்த படத்துலையும் நடித்தவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தவங்க கூட சூப்பராகவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மோகன்லாலோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட பர்ஃபார்மன்ஸ்னால தான் இந்த படம் ஃபுல்லாகவே ரன் ஆகுது. அவர் தான் இந்த படத்தை ஷோல்டர்லேயே தூக்கிட்டு போறான்னு சொல்லலாம். Malaikottai Vaaliban ஒரு பராக்கிரமசாலி அப்படிங்கிற மாரி அவங்க பில்டப் கொடுக்குறப்பெல்லாம் மோகன்லாலோட அப்பீரியன்ஸ் நமக்கு அது நம்புற மாதிரி நம்பிக்கையை உருவாக்குது. அதுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் காரணம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வரும்போது படத்தோட ஒளிப்பதிவு. படத்தோட ஒளிப்பதிவு படத்துக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்னே சொல்லலாம். நிறைய இடங்கள்ல நிறைய ஆங்கிள்ஸ்ல கேமராஸை வச்சு ஷார்ட்ஸை கவர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த ஒளிப்பதிவுங்கிறது நார்மலான ரொட்டீனான ஒளிப்பதிவு கிடையாது. கேமராவை ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிட்டு மற்ற சுற்றி இருக்கவங்களாம் நடக்க விட்டுட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான விஷயம்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல விரும்புறது படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பிட்ட சில ஒரு மாதிரி சைலண்டான சமயங்களில் படம் அப்படியே மைல்டாக போயிட்டு இருக்கப்ப ஒரு ஃப்ளூட்டை யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருப்பாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சில ஃபைட் சீக்வன்ஸ், கூஸ் பம்பான மூமெண்ட்ஸ்ல எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கை எலிவேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு நான் நினைக்கிறது படத்தோட ஃபைட் சீக்வன்ஸ், மேக்கப், அப்புறம் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு. ஃபைட் சீன்ஸுங்கிற வகையில் படத்தோட ஃப்ளோவுக்கு ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா சப்போர்ட்டாக இருந்துச்சு. அது கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். படத்தில் வர ஒவ்வொரு ஃபைட் சீக்வன்ஸும் சுவாரஸ்யமாக படத்தோட ஸ்பீடுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி மேக்கப் டீம்ங்கிறது இந்த படம் ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுங்கிற மாதிரி காட்டுறப்ப அதுக்கேற்ற மாதிரி நல்ல புதுவிதமான மேக்கப்பு அப்புறம் காஸ்டியூம்ஸு எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் படத்தோட post production work நிறைய செட்டுலாம் இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு படத்தை பார்த்தாலே தெரியுது. அதுக்கேற்ற மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக கொண்டு வந்திருக்காங்க. எது ரியாலிட்டி எது செட்டுங்கிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பண்ணியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாட்டு வண்டி போகும், அதில் இருக்க மாடுங்க நம்ம இந்தியாவை சேர்ந்த மாதிரி இல்லை, டிஃப்ரெண்ட்டாக கொம்புங்கள்லாம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஃபேண்டசி வேர்ல்டுங்கிறத நம்ப வைக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சின்ன சின்ன வகையில் பார்த்து பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ்ஸ்ன்னு சொன்னால் படத்தோட மேஜர் நெகட்டிவ் படத்தோட ஸ்க்ரீன் பிளே. என்னை பொறுத்த வரைக்கும் தான் இது சொன்னேன். ஏன்னா இந்த ஸ்க்ரீன் பிளே சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகலாம், எனக்கு பர்சனலாக ஒர்க் அவுட் ஆகலை. படம் ரொம்ப நேரம் போகிற மாதிரி ஃபீல் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சீன்ஸும் பெருசாக போய் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. இடையில வர ஃபைட் சீக்வன்ஸ் தான் நமக்கு ஆறுதல். இருந்தாலும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக உட்காந்து பார்க்க முடியாத மாரி நமக்கு வந்து பொறுமையை சோதிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃப்ல மிகப்பெரிய ஃபைட் சீக்வன்ஸாக வச்சுருக்காங்க. அதுவும் வந்து ஒரு மாதிரி ஓவர் டோஸ் போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட லென்த்தை சொல்லலாம். 2.5 மணி நேரம் ஓடுது. இவ்வளோ பெரிய லென்த்தாக இந்த படத்தை எடுத்திருக்க தேவையில்லை. ஒரு 2 மணி நேரத்திலே முடிச்சிருக்கலாங்கிறது என்னோட ஒப்பீனியன். அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப்ல அந்த ஃபைட் சீக்வன்ஸில் ஒரு பெரிய லாஜிக் மிஸ்டேக்ஸ் மாதிரி எனக்கு தோணுச்சு. ஃபேண்டசி வேர்ல்டு தான் இருந்தாலும் நான் சொல்கிறேன், அது ஒரு ஸ்பாய்லர் அலர்ட் மாதிரி தான். மலைக்கோட்டை வாலிபனை சுற்றி எல்லாம் இருக்கிறப்ப எல்லாரும் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு இவரு நான் இந்த பக்கம் ஓட விடுறது, நடக்க விடுறது, கம்பியை தூக்கி எல்லாருக்கிட்டையும் கம்பு சுற்றி வித்த காட்டுற மாதிரிலாம் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. சுற்றி இருக்கவங்க எல்லாம் எல்லாருமே ஒரு 20, 200, 100 பேருக்கிட்டையாவது இருப்பானுங்க. எல்லாரும் கையில பாதி பேர் துப்பாக்கி வச்சிருக்காங்க. பட்டு பட்டுன்னு சுட்டு தள்ளியிருக்கலாம். ஏன் அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாங்கன்னு தெரியல. அந்த சீன் மட்டும் எனக்கு கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக் இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தோட டைரக்டர் லிஜு ஜோஸ். இதுக்கு முன்னாடி அவர் பண்ண ஒவ்வொரு படங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில தான் இருக்கும். நான் 2 படங்கள் பார்த்துருக்கேன். ஒன்று ஜல்லிக்கட்டு, இன்னொன்று சுருளி. ரெண்டுமே வெவ்வேறு கேட்டகரியில இருக்கும். ஜல்லிக்கட்டு சூப்பராக இருக்கும், சுருளி டிஃப்ரெண்டாக இருக்கும். படம் ஒரு மாதிரி புரியாத மாதிரியே கொண்டு போய் டிஃப்ரெண்டாக ஒரு ஃபேண்டசி படமாக தான் கொண்டு போயிருப்பாங்க.
இந்த ரெண்டு படங்களும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்குமோன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் படம் அந்த மாதிரி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சொதப்பிட்டாங்கன்னே சொல்லலாம். உங்களுக்கு மோகன்லால் படங்கள் பிடிக்கும், நீங்கள் மோகன்லால் ஃபேன்ஸ், அப்புறம் இதுக்கு முன்னாடி இந்த லிஜு ஜோஸ் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் பிடிக்கும், உலக படங்கள் பிடிக்கும், டிஃப்ரெண்டான படங்கள்லாம் பார்ப்பேன் அப்படிங்கிறவங்க இந்த படத்தை பாருங்கள். மற்றவங்களுக்குலாம் இந்த படம் பிடிக்க வாய்ப்பே கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.